ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்த ஆண்டுக்கு வழங்க வேண்டிய ஐம்பதாயிரம் புதிய மின் இணைப்புகளை விரைந்து வழங்க அனுமதி கொடுத்துருக்காங்க தமிழக மின்வாரியத்துறை. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நீர்ப்பாசன வசதிக்காக இலவச மும்முனை மின்சாரத்தை வழங்கிட்டு வர்றாங்க. இந்த மின்சாரமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கனெக்ஷன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆண்டு இதற்கான நிதியானது பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டும் கூட கனெக்ஷன் மறுபடியும் வழங்குவதில் நிறைய டிலே ஏற்பட்டுச்சு. இதுக்கு மின்வாரிய துறையில் ஏற்பட்ட நிதி நெருக்கடி அதுக்கு காரணம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது விரைந்து வழங்குவதற்கான அனுமதியை கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி படி அடிப்படையிலேயே இந்த மின் இணைப்புகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மின் இணைப்பு வேண்டி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ள நிலையில் தற்போது விரைந்து வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டிருக்காங்க.